ஏண்ணே என்னென்ன தேடிட்டு கிடக்கா வயல்ல?
முடக்கத்தான் கீரை தேடுதேன். என்ன கிலோ என்ன கிலோ முடக்கத்தான் கீரை.
கீரை முடக்கத்தான் கீரையா? ஆ ஆ
இந்த முடக்கத்தான் கீரையை வந்து என்ன செய்யணும்னா, நல்லா சு சுருட்டி எடுத்து சட்டி பானையில் வச்சு இஞ்சி பூண்டு மிளகு வெங்காயத்தெல்லாம் தட்டி போட்டு நல்லா இடித்து போட்டு அவிச்சு சாறு எடுத்து குடிச்சாச்சு அப்படின்னா உடம்புல இருக்க டயர்டு ரிலீஸ் ஆயிரும்.
ஆ ஆ ஆ
இப்போ நம்ம வந்து நானாக வந்து என்ன செய்வோம்னா பச்சையிலே நான் சும்மா தும்பேன்.
ஓ சரி சரி. திங்கலாம்.
என்ன செய்யணும்னா சாறு எடுத்து குடிக்கன்னு சொன்னது வர குழம்போ கூட்டு வச்சு சாப்பிடக்கூடாது.
ஆ சாப்பிடக்கூடாது,
இது வந்து உடம்பு டயர்டுக்கு நம்ம சாப்பிட்ற ஒரு மூலிகை மருந்து, வேறு எதுவும் கிடையாது.
மருந்து.
அதனால் இதை நாங்கள் வயலில் வேலை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னா இதை ஒரு நேரத்தில் சாறு எடுத்து இப்படி குடிச்சாச்சு அப்படின்னா உடம்பு டயர்டு ரிலீஸ் ஆயிரும்.
ஆ சரி சரி. ஆ
ரெண்டாவது மறுநாள் வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப உடம்பு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், ஒரு உடம்புல ஒரு மாற்றங்கள் உண்டாகும்.
ஆ சரி சரி.
டயர்டு இருக்கவே இருக்காது.
ஆ
தொடர்ந்து நாங்கள் விவசாய பூமிகளில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற ஒரே ஒரு கீரை வந்து இப்போ பெஸ்ட்டு முடக்கத்தான் கீரை தான்.
முடக்கத்தான்.
இந்த முடக்கத்தாங்கீரையை வந்து நாங்கள் எங்கள் வயக்காடுகளில் வந்து பெரும்பான்மையான இடங்கள்ல கிடக்கும்.
ஆ
ஏன்னா எங்களுக்காக கொடுக்கப்பட்ட இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வர வரப்பிரசாதம் இது. நாங்கள் இந்த மருந்தாக பயன்படுத்துவோம்.
ஆ சரி சரி. ஆ
ரெண்டாவது இதை தேடி போனாலும் எங்கேயும் கிடைக்காதுன்னு இல்லை, வயக்காடுகளில் எந்த இடத்துக்கு போனாலும் கிடைக்குது.
எங்கேனாலும் கிடைக்கும்.
எந்த இடத்துல நாங்கள் இப்போ வேலை இங்கே மட்டும் இல்லை, எந்த மூலையில் போய் வயக்காடுகளில் வேலைக்கு போனாலும் சரி அங்கே இது கிடைக்கும்.
ஆ
ஆனால் சிட்டி சைட்லேயோ மற்ற இடங்கள்லையோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ வாய்ப்பில்லை.
பத்து காடுகளில் தான் கிடக்கு.
ஆ
ஏன் கிடைக்குன்னா இதுதான் நாங்கள் பெருமையாக நினச்சி போடுவோம். கடவுள் நமக்கு கொடுக்குறாரு. நம்ம டயர்டாக இருக்கோம், அந்த வயல்களில் வேலை செஞ்சால் இப்போ சோர்வடைவோம், ஒரு டயர்டாக எங்கே படுத்துடக்கூடாது.
ஆ ஆ
அந்த இடத்துல இதை சாப்பிட்டோம்னா உடனே அடுத்த செகண்ட் நம்மளை புத்துணர்ச்சியாக தூக்கி விடும். அப்படி தெம்பாக இருந்த மாதிரி இருக்கும்.
தூக்கி விடும். ஆ ஆ முடக்கத்தான் கீரை.
இதுதான் முடக்கத்தான் கீரை பேர் இதுக்கு. அதனால் மக்கள் இதை வந்து அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னா நம்ம எல்லோரும் என்ன செய்தாங்க அப்படின்னா ஆஸ்பத்திரியில் போய் படுத்து சாப்பா ஏதோ குளுக்கோஸோ அது இதுன்னு போடுறாங்க.
ஆ
நாங்கள் கிராமப்புறங்களில் சாப்பிடுறது ஒன்றே ஒன்று இதுதான்.
சரிண்ணா, இதை இதை வசதி செலவு கூட இன்னும் சேர்க்கலாமாண்ணே?
இதுக்குள்ளே அவிச்சு குடிக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு மிளகு வெங்காயம், வெங்காயம் பொடி வெங்காயம் நல்லா இடித்து நச்சு உள்ளே போட்டு இது கூட ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா அவிக்கணும்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சரி சரி.
அவிச்சா ஒரு கிளாஸ் தண்ணி தான் வரும். அந்த ஒரு கிளாஸ் குடித்தாலும் போதும், உடம்பு அப்படியே பூஸ்ட் ஏற்றுன மாதிரி இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
பூஸ்ட் எத்தனை இருக்கும், நல்லா தெம்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
நம்ம குளுக்கோஸ் எதுவுமே தேவையில்ல.
ஆ
சோர்வடைகிற இடத்துல தூக்கி விடுறது ஒன்றே ஒன்று இதுதான்.
ஆ
நான் இதுதான் பெருமை அதிகமாக உங்கள்கிட்ட சொல்கிறது.
ஆ
உட முடக்கத்தான் கீரை முடக்கத்தான் கீரை அப்படின்னா முடக்கு அத்தான் கீரை. நம்மளோட உடம்புல இருக்கிற முடக்கு சோர்வு டயர்டு எல்லாம் ரிலீஸ் ஆகுறதுக்கு உடம்புல இருந்து அத்து வெளியே ஓடிடும்.
ஆ ஆ ஆ சரிண்ணா, நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு பயன்படுத்தினா எவ்வளோ வச்சு வச்சு பயன்படுத்தலாம்?
அதான் முடக்கு அத்தான் கீரை.
கிலோ கணக்கா இல்லை எப்படி நம்ம கையில் வச்சு கொண்டு போனால் போதும்?
ரொம்ப வேண்டாம்.
ஆ
இப்போ இதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பிடி என்ன இப்போ என்ன இருக்கலாம் சுட்டியாச்சு.
ஆ ரெண்டு பிடி. ஆமாம்.
இது ஒரு ஒரு பிடி, இன்னும் ஒரு ரெண்டு பிடி விட்டுனா போதும்.
ஆ ஒரு பிடி.
என்ன கிடக்கு நங்கோடி எல்லாம் நிறையா கிடக்குது.
ஆ ஆ
இது எல்லாத்தையும் மொத்தமாக பிடுங்கி வச்சு அவிச்சாலே போதும். ஒரு அஞ்சு பேர் வீட்டில் குடிச்சிடலாம்.
ஆ சரி சரி.
இப்போ எனக்கு மட்டும் அப்படின்னா இது கூட இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும், காணாது.
ஆ ஆ
நான் தான் பச்சையில் தின்றேன். இது எதுக்கு இது வீ இது வீட்டுக்கே போகாது, இது வீட்டுக்கே போகாது.
இது உனக்கே காணாது அப்படிதானே?
நானும் எங்கே தின்ட்டு போயிடுவேன்.
ஆ ஏன்னா தோலில் மம்டி வைக்கணே கொத்துவான்.
இது கொத்துவான். இது எதுக்கு அந்த வாழை செடி இந்த சைடில் என்ன இருக்கலாம் சின்ன சின்ன இந்த இது என்ன இந்த பக்கு கன்று என்ன இருக்கு?
ஆமாம். ஆ ஆமாம், அந்த பக்கு.
இந்த பக்கெல்லாம் வந்து வெட்டி எடுத்துக்கலாம். என்ன இருக்கலாம் வாழையில இருக்க பக்கு கன்று இதெல்லாம் வெட்டி வெட்டி தூரப்பட்டாச்சு அப்படின்னா நமக்கு வாழை முறுமுறுன்னு வளர்ந்து வரும்.
ஓ ஆ
அந்த பக்கு கன்று வாழைக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா வாழையை வளர்ந்து மேலே வர விடாது.
ஆ.
முதல்ல இதுதான் வளர்ந்து வரும்.
ஓ சரி சரி.
பக்கு பொடி கன்றுல இது வளர்ந்து மேலே வரும். அப்போ வாழை உட்காந்துரும்.
ஆ. ஆ.
நமக்கு வாழை தான், ஒரு வாழை தான் முக்கியம். ஒரு இடத்துல வந்து ரெண்டு மூணு வாழை இருந்துச்சுன்னா ஒன்று போல் வராது.
வராது.
அப்போ ஒன்று தான் வளர்த்து கொண்டு வரணும். அப்போ அந்த பெரிய வாழை மட்டும் தான் தேவை.
ஆ.
சின்ன வாழை கிட்ட கிடிச்ச கட் சின்ன கண்ணெல்லாம் வெட்டி எடுத்துடணும். இன்னும் நிறைய இடங்க என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பெரிய கடப்பாறை கம்பி இருக்கலாம், அதை வச்சு உள்ளே குத்தி உள்ளுக்குள்ளே இது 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 மேலே தானே வெட்டியிருக்கேன்.
ஆ சரி சரி. ஆமாம். ஆ.
ஆனால் கடப்பாறை வச்சு குத்தியாச்சு அப்படின்னா இது உள்ள அண்டியோட சேர்ந்து வெளியே வந்துடும். அப்படின்னா திரும்ப முளைக்கவே முளைக்காது.
ஓ வண்டியோட முளைக்க முளைக்காது. இப்போ ஆனால் ரெண்டாயிரம் ரிட்டன் முளைச்சி வரும் அப்படி தானே வெட்டி விட்டாக்கி.
அதனால் வெட்டி விட்டாச்சுன்னா திரும்ப அதில் முளைக்கும். நான் இப்போ மேலே தான் வெட்டி விட்டுருக்கேன்.
ஆ சரி சரி. ஆ.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தாச்சுன்னா ஒரு நாலு அஞ்சு நாளில் தலை தூக்கி நிற்கும். திரும்ப வெட்டணும், திரும்ப வெட்டணும்.
ஆ இப்போ மூணு கிலோ தான் இருக்கும். ஆ.
ஏன்னா இன்னொரு விஷயம் எதுக்கு பெரும்பாலும் அதிகமாக வெட்டுறது கிடையாது அப்படின்னா இது நாட்டு வாழை.
ஆ.
நாட்டு வாழையில என்ன நடக்கும் அப்படின்னா பக்கு கன்று வளர்ந்து வளர என்ன ஆகும்னா அதில் உள்ள இலையை அறுத்து நம்ம டீ கடையிலையோ ஹோட்டல்லையோ போட்டோம் அப்படின்னா நம்ம கை செலவுக்கு ஓடிடும்.
ஆ. ஆ. ஆ சரி சரி.
இந்த வாழையில அது ஒரு பெனிஃபிட்டு.
ஆ.
வாழையும் வளர்ந்து ஒரு வருஷத்தில் நம்ம காய் கொடுக்கும்.
ஆ.
அதுக்கு இடைப்பட்ட நாட்களில் நம்ம இலை அறுத்து நம்ம கை செலவுக்கு ஓட்டிக்கிடலாம்.
ஆ.
இதான் விவசாயத்தில் வந்து வாழையில கிடைக்கிற வருமானம். சின்ன சின்ன செலவு, வீட்டு செலவு, கறி மசாலா ஜாமான் வாங்கு, தட்டுமுட்டி ஜாமான் வாங்கு, இதெல்லாம் வந்து இந்த இலை பயங்கர சப்போர்ட் கொடுக்கும். இதுதான் பக்கு கன்று.
ஆ.
இப்போ எங்கள் வீட்டிலலாம் முன்னால் வந்து பக்கு கன்று இந்த இலை வைக்கிறதுக்காகவே மெனக்கெட்டு ஒரு வயலில் நாலு மக்காப்பாடு அஞ்சு மக்காப்பாடு வயலில் கிட்ட கிட்ட ரெண்டு மூணு அடி மூணு அடி அகலத்தில் வந்து கண்ணை நெருக்கமாக ஊனி விடுவோம்.
ஆ சரி சரி. ஆ.
பார்த்தீங்கன்னா பரவலாக வாயா நிற்கும். பூரா இலைக்கு மட்டும்தான்.
ஏழைக்கு மட்டும்தான்
இலைக்கு மட்டும் போட்டாச்சு அப்படின்னா டெய்லி வருமானம் வந்துடும். ஒரு பகுதியை ஒரு நாள் அறுக்கலாம், அடுத்த இங்கே அறுக்கலாம், அங்கே அறுக்கலாம், மூணு நாலு பிரிவாக அரிச்சு விடுவோம்.
டெய்லி வருமானம். ஆ.
அந்த நாலாவது இடத்துக்கு அறுக்கும்போது முதல் இடத்துல அடுத்த இடம் தலை தூக்கி இலை வந்துடும்.
ஆ ரெண்டாயிரத்துக்கலாம்.
அப்போ அது ரொட்டேட்டு அப்படி சுற்றிக்கிட்டே வரும். அப்போ நமக்கு அதுலேருந்து வர பைசாவை வச்சு அடுத்த நஞ்ச வயலுக்கோ வாழை வயலுக்கோ மற்ற பருவங்களுக்கோ தக்காளி வெண்டைக்காய் இதுக்கெல்லாம் வந்து மருந்து அடிச்சுக்கலாம், உரம் போட்டுக்கிடலாம், ம நடுவே சம்பளம் கொடுத்துக்கிடலாம், களை பறி சம்பளம் கொடுத்துக்கலாம், களை வெட்டி சம்பளம் கொடுத்துக்கலாம்.
ஆ. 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 ஆ.
இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளுக்கு வந்து இந்த இலையில இருந்து வர வருமானம் வந்து ஈடு கொடுத்து விடும்.
ஆ சரி.
அதனால் இந்த வாழையில வந்து நிறையா நாட்டு வாழையை அதிகமாக நாங்கள் போடுறது.
ஆ.
ரோபஸ்டா வாழையெல்லாம் நல்லா இருக்காது, ஏத்த வாழை இலை நல்லா இருக்காது, ரசசிலி வாழையும் அவ்வளோ சூட்டபுளாக இருக்காது.
ஆ. ஆ.
சாப்பாடு கடைகளில் இருக்கிற முழு அதிகமான இலை வந்து நாட்டு வாழை இலை மட்டும்தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது வட்ட இலையாக இருக்கும். அதுங்களா இவ்வளோ அகலத்தில் உள்ள இலையில நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு தனி ருசி.
ஆமாம். ருசி.
ருசி அப்படின்னா மன நிறைவு இருக்கும், சந்தோஷம்.
ஆ. ஆ.
நான் இவ்வளோ பெரிய இலையில, ஏன்னா கல்யாண வீடுகள்லேயே போனால் சின்ன இலையை போட்டால் தூக்கி தூர போட்டுருந்தாங்க, பெரிய இலை தான்.
ஆமாம்.
ஏன்னா அதில் சோறு கூட்டு குழம்பு க அது இதுன்னு எல்லாத்தையுமே வ வைக்கிறதுக்கு இடம் போதுமையாக போதுமான இடமா இருக்கும்.
ஆ.
சோறையும் விரிச்சு போட்டு குழம்பு ரசம் எல்லாம் போட்டு குழச்சி அடையிறதுக்கு இலை பெரிய இலையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ.
அதனால் இந்த நாட்டு வாழை இலையை வந்து க கடைகளில் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க.
ஆ.
கல்யாண வீடுகளுக்கும் ஆஃபர் கொடுக்கும்போது அவங்களும் இதே தான் விரும்பி கேட்பாங்க.
ஆ.
அதிகமாக இந்த நாட்டு வாழைக்கு அவ்வளோ ஒரு மவுஸ் உண்டு.
ஆ.
அதனால் கல்யாண வீடுகள்லாம் போயாச்சு அப்படின்னா ஐநூறு இலை, ஆயிரம் இலை, ரெண்டாயிரம் எப்படின்னா அதிக ஒரு கல்யாண வீடுலாம் ஆயிரம் இலை ரெண்டாயிரம் இலை தாராளமாக போகுது. அப்போ ஒரு இலைக்கு ஒரு ரேட்டு போட்டாச்சு அப்படின்னா அதுக்கே தனி அமௌண்ட் வந்துடும்.
ஆ. ஆமாம்.
அப்போ அதை வச்சு நம்ம தனி மற்ற வீட்டு செலவுகளெல்லாம் நம்ம கை கொடுத்து ஈஸி ஈக்குவலாக நம்மளை கை தூக்கி விடும்.
சரி.
அதுக்காக தான்.
ஆ சரி. Thank.
Okay மக்களே, இங்கே முடக்கத்தாங்கீரை இன்னைக்கு எனக்குள்ள என்னோட டயர்டை ரிலீஸ் பண்ணிடும்.
ஆ ஆ
வேறு எதுவுமே வேண்டாம். நீ முடக்கு ஒரு உடம்பு டயர்டு இருந்தால் நிறைய பேர் சுலோ பாய்சன் குடிக்காங்க, சுத்த வேஸ்ட்டு மக்களே.
ஆ ஆ
தயவு செஞ்சு இதை நீ ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ
ஆரோக்கியத்துக்கான வழி முடக்கத்தான் கீரை.
சரிண்ணே, thank you.
ஓகே, இது ஒரு Tips, இது ஒன் பை டிப்ஸ், ஒன் ஒரு டிப்ஸ் இது.
ஆ சரி.
Thank you.